Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் தமிழ்ப்பணி தொடர்பான செய்திகள் அப்படிங்கிற டாபிக் இருக்கும். அலகு ஏழு. ஸோ யூனிட் செவனில் நம்ம சிலபஸில் பதினைந்து கேள்விகள் கேட்குறாங்க இல்லையா? ஸோ அதில் இந்த தமிழ்ப்பணி தொடர்பான செய்திகள் அப்படிங்கிறதுல மூணு பேர் கவர் ஆவாங்க. யார் யார் அப்படின்னா, உ வே சாமிநாத ஐயர், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், சி லக்குவனார். இவங்க மூணு பேரும் இருக்காங்க. இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உ வே சாமிநாத ஐயரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது, பள்ளி பாட புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பார்த்துருவோம். Plus government material. So நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியலில் உவேசா பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எது தேவையோ அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு மதிப்பெண், அதாவது கண்டிப்பாக ஒரு கொஷின் உவேசாவை பற்றி கேட்பாங்க. ஸோ வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், சிக்ஸ்த்து புக்கில் உவேசா அவர்களை பற்றி ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சென்னையில் ஒரு இலக்கிய மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தலைமை வகிக்கிறார், சரிங்களா? அப்போது அந்த மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா உ வே சாமிநாதர். வரவேற்பு குழு தலைவர் அப்படின்னா என்னென்னா, ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அது தொடக்கத்துலேருந்து முடிவு வரைக்கும் அதுக்கு அந்த நிகழ்ச்சி வந்து நல்லபடியாக நடக்குதா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக ஒரு தலைவரை நியமிப்பாங்க. அதுதான் வரவேற்பு குழு தலைவர். ஸோ அந்த தலைவராக வந்து நம்ம உ வே சாமிநாதர் இருக்கார் அந்த இலக்கிய மாநாட்டில். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, உ வே சாமிநாதர் அந்த இலக்கிய மாநாட்டில் நல்ல தமிழில் வந்து பேசிகிட்டு இருக்கார். அவர் வந்து ஒரு உரையை வந்து நிகழ்த்திட்டு இருக்காரு. அப்போ காந்தியடிகள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய உரையை கேட்டு பிரமிச்சு போகிறாரு. அப்போது அதுக்காக என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தியடிகள் இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார் காந்தியடிகள். இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். காந்தியடிகள் வந்து யாருடைய உரையை கேட்டு இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறதுன்னு சொன்னார்னா உ வே சாமிநாத ஐயருடைய உரையை கேட்டு சொல்லியிருப்பார், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இருக்கக்கூடிய கண்டென்ட். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இலக்கிய மாநாடு நடக்குது. அதுக்கு தலைமை வகித்தவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யாருன்னா உ வே சாமிநாதர். அடுத்தது உ வே சாமிநாதருடைய உரையை கேட்டு காந்தியடிகள் மகிழ்ந்து போனார். அப்போது ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு விஷயத்த சொல்கிறார் காந்தியடிகள். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது அப்படின்னு சொல்கிறாரு, சரிங்களா? ஸோ இதுதான் சிக்ஸ்த்து புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட். அடுத்தது பாருங்கள், நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன். உவேசா நூலகம். ஸோ சென்னையில் உவேசா நூலகம் அப்படிங்கிற நூலகத்தை தொடங்கியிருப்பாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சென்னையில் உள்ள எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா திருவான்மியூர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உவேசா நூலகம் அமைச்சிருக்காங்க. இந்த நூலகத்தில் தமிழ், தெலுங்கு, வடமொழி உள்ளிட்ட பல்வேறு மொழி நூல்கள் இருக்குது. சரிங்களா? என்னென்ன நூல்கள்? தமிழ், தெலுங்கு, வடமொழி. இங்கு இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு ஓலைச்சுவடிகளும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு தமிழ் நூல்களும் இருக்குது அப்படின்றத இந்த விஷயத்தையும் பதிவு பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ உவேசா நூலகம் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. எந்த ஏரியா, எந்த இடம் அப்படின்னா திருவான்மியூர் அல்லது பெசன்ட் நகர். அவர் அடுத்தது எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அதே போல் உவேசா இறந்த ஆண்டும் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு தான். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இது நமக்கு தேவையில்ல. உவேசாவை பற்றி இது மட்டும்தான் நமக்கு கண்டென்ட்டு. இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு போயிடலாமா? அடுத்தது பாருங்கள், ஒன்பதாம் வகுப்பில் என்ன கொடுத்துருக்காங்க. பெருசாக இருக்கே அப்படின்றது பார்த்துட்டு பயந்துடாதீங்க. ஸோ நமக்கு லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், இதுதான் நமக்கு கண்டென்ட். உவேசாவை பற்றி இதுதான் கவர் ஆகும். என்னென்னா தமிழ் விடு தூது நூலை பற்றி இது வந்து நூல்வெளி இருக்கும். ஸோ இதில் உவேசா என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ் விடு தூது நூலை வந்து முதன் முதல்ல பதிப்பிச்சிருப்பார். சரிங்களா? ஸோ அதை தான் சொல்லியிருப்பாங்க. அப்போ இதுவும் வந்து நமக்கு கொஷின் ஏரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உவேசா எந்த நூலை முதன் முதலில் பதிப்பித்தார் அப்படின்னா தமிழ் விடு தூது நூலை பதிப்பிச்சிருப்பார். ஸோ எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்தது இதன் ஆசிரியர் யார் என அறிந்து கொள்ள இயலவில்லை. தமிழ் விடு தூது ஆசிரியர் யாருன்னு தெரியாது. சரிங்களா? இது ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது போயிடலாம். பதினோராம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. இது என்ன அப்படின்னா புறநானூற்றை உவேசா முதன் முதலாக எப்பொழுது பதிப்பிச்சிருப்பாரு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. சுவடிகளில் எழுத பயன் எழுதி பயன்படுத்தப்பட்டு அழிந்து போகும் நிலையிலிருந்த புறநானூற்றின் பல சுவடிகளை ஒப்பிட்டு ஆய்ந்து பயன்பெறும் வகையில் உவேசா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு முதன் முதலில் அச்சில் பதிப்பித்து வெளியிட்டார். ஒன்றுமே இல்லை, எயிட்டீன் நைன்டி ஃபோர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் புறநானூரை முதன் முதல்ல என்ன பண்ணுறாரு அப்படின்னா அச்சில் பதிப்பித்து வெளியிடுறாரு உவேசா. சரிங்களா? ஸோ முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தமிழ் விடு தூது அப்படிங்கிற நூலை முதன் முதல்ல பதிப்பிச்சாரு அப்படின்னு பார்த்தோமா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? புறநானூறு கொடுத்துருக்காங்க. இதை எப்போ முதன் முதல்ல பதிப்பித்திருக்காரு? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. சரியா? இதை ரெண்டுத்தையும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்த டாபிக் வந்து போயிடலாம். அடுத்தது பாருங்கள், பன்னிரெண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன். பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிற நூலோடைய ஆசிரியர் யார் அப்படின்னா உவே சாமிநாதர். ஞாபகம் வச்சுக்கோங்க, பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிற நூலாசிரியர் உவே சாமிநாதர். அடுத்தது பன்னிரெண்டாம் வகுப்பில் இது வந்து நமக்கு பொறுத்து கையில் கேட்பாங்க. சரிங்களா? அதனால் இதையும் நம்ம படிச்சுக்கிறது நல்லது. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படியே பாருங்கள். வித்யா ரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம், வித்யா ஆரம்பம், அதாவது இப்படி படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். வித்யா ஆரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம், ஆரம்பம்னா என்னது? தொடக்கம். அடுத்தது வித்யா பியாசம் அப்படின்னா கல்வி பயிற்சி.
வித்யா பியாசம் அப்படின்னா கல்வி பயிற்சி. உபாத்தியாயர் அப்படின்னா ஆசிரியர். உபாத்தியாயர் அப்படின்னா யார்? ஆசிரியர். அக்ஷரபியாசம் அப்படின்னா எழுத்து பயிற்சி. அக்ஷரபியாசம் அப்படின்னா எழுத்து பயிற்சி. வித்யாபியாசம் அப்படின்னா கல்வி பயிற்சி. நெக்ஸ்ட் கீழ் வாய் இலக்கம் அப்படின்னா பின்ன எண்ணின் கீழ்த்தொகை. இந்த கீழ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது இங்கே வந்துடும் கீழ்த்தொகை. அடுத்தது மேல் வாய் இலக்கம் அப்படின்னா பின்ன எண்ணின் மேல் தொகை. ஸோ மேல் வாய் இலக்கம் அப்படின்னா பின்ன எண்ணின் மேல் தொகை. அடுத்தது குழிமாற்று அப்படின்னா பெருக்கல் வாய்ப்பாடு. குழிமாற்று அப்படின்னா என்னது? பெருக்கல் வாய்ப்பாடு. சீதாள பத்திரம் அப்படின்னா என்னன்னா தாழை மடல். அப்போ பத்திரம் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வரும் மடல் அப்படின்றது. அடுத்தது பாருங்க, நவத் வீபம் அப்படின்னா வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் பெயர் தான் என்னன்னா நவத் வீபம். சரியா? ஸோ இதை மட்டும் பார்த்துக்கோங்க, ஜஸ்ட்டு காதால் கேட்டுக்கோங்க, அது போதும். ஓகேவா? எக்ஸாமில் கேட்டாங்க அப்படின்னா பொறுத்துகையில் கேட்கும்போது ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்தது பாருங்கள், twelfth old book sorry twelfth new புக்கில் உவேசா பற்றி இருக்கக்கூடிய நூல்வெளியை பார்த்துடலாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உவேசாவின் இலக்கிய கட்டுரைகளிலிருந்து எடுத்தாளப்பட்டது. ஸோ இது வேண்டாம் நமக்கு. தமிழ் தாத்தா என அழைக்கப்பட்ட உவேசா இணையற்ற ஆசிரியர். அவர் ஒரு ஆசிரியர், புலமை பெருங்கடல் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், பதிப்பாசிரியர். ஏன்னா நிறைய நூல்களை பதிப்பிச்சிருக்காரு, அதனால் அவர் ஒரு பதிப்பாசிரியர். பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க அரும்பாடுபட்டவர். ஸோ அவருக்கு கிடைக்கக்கூடிய நல் எல்லா தமிழ் இலக்கிய நூல்களையும் என்ன பண்ணார் அப்படின்னா அதை பாதுகாத்து அச்சில் பதிப்பிக்க படும் அரும்பாடுபட்டிருக்காரு. அடுத்தது மகா மகோபாதித்யாய திராவிட வித்யாபூசணம் தாட்சிணாதித்ய கலாநிதி அப்படிங்கிறது இவருக்கு கொடுத்த சிறப்பு பட்டங்கள். சரிங்களா? இன்னொரு தடவை என் கூட சேர்ந்தே சொல்லிடுங்க பார்க்கலாம். மகோ மகா மகோபாதித்யாய திராவிட வித்யாபூஷணம் தாட்சிணாய கலாநிதி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியில் சென்னை மாநில கலைக்கல்லூரியிலையும் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். கும்பகோணம் ஆர்ட்ஸ் காலேஜ்லேயும் சென்னையில் இருக்கக்கூடிய பிரசிடென்சி காலேஜ், மெட்ராஸ் மாநில கல்லூரி அப்படின்னா பிரசிடென்சி காலேஜ், அங்கே வந்து தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்கார். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தால் டாக்டர் பட்டம் பெற்ற பெருமைக்குரியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் எந்த பல்கலைக்கழகம் உவேசாக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சென்னை பல்கலைக்கழகம். அடுத்தது அவரது திருவுருவச் சிலை சென்னை மாநில கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி நிற்கும் வண்ணம் நிறுவப்பட்டுள்ளது. ஸோ சென்னை கடற்கரையில் வங்கக்கடலை நோக்கி இருக்கிற மாதிரி அவருடைய சிலையை வந்து நிறுவியிருக்காங்க. அடுத்தது சென்னையில் திருவான்மியூரில் இவரது பெயரால் உவேசா நூலகம் அமைந்துள்ளது. அங்கேயே நம்ம பார்த்தோமா, பெசன்ட் நகர் நூலகம் அப்படின்னாலும் திருவான்மியூர் நூலகம் அப்படின்னாலும் ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் கண்டென்ட்டு போயிடுவோம்.
பத்தாம் வகுப்பு பழைய புத்தகம். ஸோ இதில் பரிதிமாற் கலைஞரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த மதுரை தமிழ் சங்கம் இதிலிருந்து ஸ்டேட்மெண்ட் டைப் கூற்று காரணத்தில் நிறைய தடவை வந்து ப்ரீவியஸ் இயரில் கொஷின் வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மதுரையில் நான்காம் தமிழ் சங்கம் நிறுவ முயன்றவர்களுள் இவரும் ஒருவர். யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞரை சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ யார் தலைமையில் மதுரை தமிழ்ச்சங்கம் நான்காம் தமிழ்ச்சங்கம் நிறுவப்பட்டிருக்கும் அப்படின்னா பாஸ்கர சேதுபதி தலைமையில், பாண்டித்துரை மேற்பார்வையில் நிறுவப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்போது தலைமை யார் அப்படின்னா பாஸ்கர சேதுபதி, மேற்பார்வை யாருடைய மேற்பார்வை அப்படின்னா பாண்டித்துரை மேற்பார்வை. ஓகேங்களா? பரிதிமாற் கலைஞர், உ வே சாமிநாதர், ராகவனார் ஆகிய பேராசிரியர்கள் துணையுடன் மதுரை தமிழ் சங்கம் நிறுவப்பட்டது. ஸோ அப்போது இந்த பேராசிரியர்களுடைய துணையோடு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மதுரையில் தமிழ் சங்கம் நிறுவியிருக்காங்க. யாருடைய தலைமையில்? பாஸ்கர சேதுபதி தலைமையில். யாருடைய மேற்பார்வையில்? பாண்டித்துரை மேற்பார்வையில் நிறுவப்பட்டிருக்கு. கூற்று காரணத்தில் இதை எப்படி கேட்டுருவாங்க அப்படின்னா பாஸ்கர சேதுபதி மேற்பார்வையில் பாண்டித்துரை தலைமையில் அப்படின்னு மாற்றி கொடுத்துருவாங்க. அந்த இடத்துல நீங்கள் குழப்பம் அடையக்கூடாது. பாஸ்கர சேதுபதி தலைமையிலும் அடுத்தது பாண்டித்துரையினுடைய மேற்பார்வையிலும் என்ன பண்ணப்பட்டிருக்கு? மதுரை தமிழ் சங்கம் நிறுவப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ அவ்வளோதான்ப்பா, இதுதான் கண்டென்ட்டு. அடுத்தது ரொம்ப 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 முக்கியமானது கரண்ட் அஃபேர்ஸ், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உ வே சாமிநாத ஐயர் பிறந்த நாள் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியை தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுவும் வந்து கொஷின் ஏரியா. உவேசாவை பற்றி நடப்பு நிகழ்வுல ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா இதிலிருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக யாருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா உ வே சாமிநாத ஐயருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? ஸோ அடுத்தது இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு லெசன் இருக்குது. செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் கொடுத்துருப்பாங்க. அது கதையாக இருக்கும். ஸோ அந்த கதையோடு சேர்த்து உங்களுக்கு அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷனையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அது ப்ளஸ் கவர்மெண்ட் மெட்டீரியல் இதை பார்த்துட்டோம் அப்படின்னா உவேசா பற்றி இருக்கக்கூடிய கண்டென்ட் ஓவர். ஸோ வாங்க அதையும் நம்ம பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், தமிழ் தாத்தா உவேசா அப்படின்னு இருக்கா. ஸோ இதில் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்கிறேன், இதை அப்படியே காதால் கேட்டுக்கோங்க. என்னென்னா, உவேசாவுக்கு ஒரு இடத்துல ஒரு ஏரியாவில் ஓலைச்சுவடிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து அவருக்கு கிடைக்கிது. அந்த தகவலின் பேரில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த இடத்துக்கு போகிறாரு. ஓலைச்சுவடிகள் என் இருக்கிற வீடை தேடி போகிறாரு. அங்கே போன உடனே அங்கே இருக்கிற வீடுகளில் போயிட்டு கதவை தட்டுறாரு. கதவை தட்டி அங்கே இருக்கக்கூடிய அந்த வீடுகளில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்குறாரு, ஓலைச்சுவடிகள்லாம் உங்ககிட்ட இருக்குன்றதை நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் என்கிட்ட ஓலைச்சுவடிகளை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
அதுக்கு அந்த வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னால் தர முடியாது, நாளைக்கு ஆடி பெருக்கு இருக்குது, அந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறதுனால ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் நாங்கள் தண்ணியில் விட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே உவேசா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, அது படிக்கிறதுக்கு தானே தேவைப்படுது, ஓலைச்சுவடிகளை இந்த மாதிரி தண்ணியில் விட போகிறோன்னு இவ்வளோ அலட்சியமாக சொல்கிறீங்களே, அதெல்லாம் வேணாம், என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த வீட்டுக்காரர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இப்போ நீ இங்கேருந்து வெளியில் போறியா இல்லையா, வெளியில் போ அப்படின்னு சொல்லி அவர் அனு அனுப்பி விட்டுருவார். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் சேவல் கூவி, கோழி கூவும் இல்லைங்களா, ஸோ கோழி கூவினோடனே பொழுது விடியும். பொழுது விடிஞ்ச உடனே அந்த வீட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே அவங்க கிட்ட இருக்கிற ஓலைச்சுவடிகளை எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியில் விடுறாங்க. தண்ணியில் விட்ட உடனே அதை ஒரு இடத்துல இருந்து மறைஞ்சிருந்து உவேசா பார்க்குறாரு. பார்த்த உடனே அவங்க எல்லாரும் அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு தண்ணியில் ஓலைச்சுவடிகளை விட்டுட்டு போன உடனே உவேசா போயிட்டு அந்த ஓலைச்சுவடிகளெல்லாம் தண்ணியிலேருந்து எடுக்கிறாரு. எடுத்து தண்ணியாக இருக்கும் இல்லையா அந்த ஓலைச்சுவடிகள், அதெல்லாம் அவருடைய வேட்டியால் துடைக்கிறாரு. ஸோ வேஷ்டியால் துடைச்சதுக்கப்புறம் அதில் அந்த ஓலைச்சுவடிகளில் இருக்கக்கூடியதெல்லாம் படித்து பார்க்குறாரு. படித்தப்போ அவர் கண்களில் தண்ணி வருது. ஏன் அவருடைய கண்களில் தண்ணி வருது, ஏன் கண் கலங்கி நிற்கிறாரு அப்படின்னா, அவர் தேடி தேடி அலைந்த இலக்கியங்கள் எல்லாமே அந்த ஓலைச்சுவடிகளில் தான் இருந்தது. சரியா? ஸோ அதனால தான் அவர் அங்கே கண் கலங்கி நி நிக நின்றுப்பார். இந்த நிகழ்வு எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இருக்கு பாருங்க, ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி என்னும் ஊரில் நடைபெற்றது. அந்த பெரியவரே உ வே சாமிநாதர். ஸோ அதை அச்சில் தேடி, அதாவது அச்சில் பதிப்பிப்பதற்காக அருந்தமிழ் இலக்கியங்களை என்ன பண்ணியிருக்காரு, தேடி தேடி அவர் வந்து தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணிச்சிருப்பார். ஸோ அதனால தான் வந்து உவேசா அவர்களை நம்ம தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அவர் ஒரு இடத்துல போயிட்டு ஓலைச்சுவடி கேட்டாருன்னு சொன்னோம் இல்லையா, அது எங்கே அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடுமுடி அப்படிங்கிற ஊரில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கும். சரியா? அடுத்தது பாருங்கள், நெக்ஸ்ட்டு ஓலைச்சுவடினா என்ன? அந்த காலத்தில் எழுதுகோள், இப்போ நம்ம எழுதுகிற மாதிரி பேனாவோ பென்சிலோ எதுவுமே கிடையாது. பனை ஓலையை பயன்படுத்தி பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணியை வச்சு எழுதுவாங்க. அதுக்கு பேர் தான் ஓலைச்சுவடி என்று பெயர். அடுத்தது நெக்ஸ்ட்டு பாருங்கள், தேவையான கண்டென்ட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். குறிஞ்சி பாட்டு என்னும் சுவடியை அச்சில் பதிப்பதற்கு பதிப்பிப்பதற்காக எழுதி கொண்டிருந்தார். யாருன்னா உவேசா. அந்த சுவடியில் தொண்ணூற்றாறு தொண்ணூற்று ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இருந்தன. ஸோ அப்போது அதில் தொண்ணூற்றாறு வகையான பூக்களோட பெயர்கள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது பூக்களோடைய பெயர் வந்து இருக்கணும். சரிங்களா? ஆனால் மீதி மூன்று பூக்கள் வந்து இல்லை. அதனால் அவர் அப்படியே விட்டுறல, அந்த மூன்று பூக்கள் வந்து இல்லையே அப்படின்னு அவர் அதை விட்டுட்டு இருக்கிறத மட்டும் நம்ம அச்சில் பதிப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கல. திரும்பவும் அதை வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு வீடு வீடாக தேடி போய் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அதையும் கண்டுபிடிச்சிடுறாரு. தொண்ணூற்றி ஒம்பது வகையான பூ வந்து கிடச்சிருது. கிடச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அச்சில் கொடுத்து அதையும் பதிப்பிக்கிறாரு. ஸோ குறிஞ்சிப்பாட்டு அப்படின்னா அந்த நூலோடைய ஆசிரியர் யார்? கபிலர். இந்த குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கிறது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. ஓகேவா? ஸோ அடுத்தது உவேசா பதிப்பித்த நூல்கள் பாருங்கள், ரொம்ப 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 முக்கியமானது. மொத்தம் எண்பது நூல்களை உவேசா பதிப்பிச்சிருப்பார். இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்குது, அது வரும்போதும் நான் சொல்கிறேன். எண்பது நூல்களை உவேசா பதிப்பிச்சிருக்காரு. என்னென்ன நூல்கள் அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எட்டு தொகையில் எட்டு நூல், பத்து பாட்டில் பத்து நூல். ஸோ எட்டு தொகையினாலே என்னது? எட்டு. அப்போ பத்து பாட்டு அப்படின்னா பத்து. எட்டு தொகையில் இருக்கிற எட்டு நூலையும் பதிப்பிச்சிருக்காரு, பத்து பாட்டில் இருக்கிற பத்து நூலையும் பதிப்பிச்சிருக்காரு. அடுத்தது காப்பியங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று, சீவக சிந்தாமணியில் ஒன்று, சிலப்பதிகாரத்தில் ஒன்று, மணிமேகலையில் ஒன்று. அடுத்தது புராணங்களில் பன்னிரெண்டு, உலால ஒன்பது, கோவையில் ஆறு, தூதுல ஆறு. ஸோ இது ரெண்டுத்தையும் அப்படியே ரிலேட் பண்ணிக்கலாம். கோவையிலையும் தூதுலையும் எத்தனை நூல் பதிப்பிச்சிருக்காரு? ஆறு நூல்கள் பதிப்பிச்சிருக்காரு. அடுத்தது வெண்பா நூல்கள் பதிமூணு, அந்தாதி மூணு, பரணி இரண்டு, மும்மணி கோவையில் இரண்டு, இரட்டைமணி மாலையில் இரண்டு நூல், பிற பிரபந்தங்களில் நான்கு நூல். பிற பிரபந்தங்கள் அப்படின்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு படிக்கிறோமா? அப்போ நாலு அப்படின்னா என்னது? நாலு. ஸோ அப்போ பிரபந்தங்கள் அப்படிங்கும்போது நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் நாலு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் மொத்தம் எத்தனை நூல்களை பதிப்பிச்சிருக்காரு? எண்பது நூல்களை பதிப்பிச்சிருக்காரு. ஓகேவா? ஸோ அடுத்தது போயிடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவர் பிறந்த ஊர், அவருக்கு என்ன இயற்பெயர் இருக்குது, அவருடைய ஆசிரியர் யார், அவர் ஆசிரியர் அவருக்கு வச்ச பேர் என்ன, அவர் எப்போ பிறந்தார், எப்போ இறந்தார், அவருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு நூலாக எழுதியிருப்பார், அந்த நூல் பெயர் என்ன. இதை படிச்சிட்டோம் அப்படின்னா இந்த கான்செப்ட் ஓவர். அவர் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம். அப்போது அவர் உவேசா பிறந்த ஊர் எது? திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்தமதானபுரம் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா வேங்கடரத்தினம். அவருடைய ஆசிரியர் யார் அப்படின்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். அவருடைய ஆசிரியர் அவருக்கு வைத்த பெயர் என்ன அப்படின்னா சாமிநாதன். அதனால் அவர் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதுதான் உவேசாவுடைய ஃபுல் ஃபார்ம். ஊ அப்படின்னா உத்தமதானபுரம், வே அப்படின்னா வேங்கடரத்தினம், அவரின் மகனார் சாமிநாதன். அடுத்தது எப்போ பிறக்கிறாரு அப்படின்னா பத்தொம்போது ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்கும்னு படிச்சிருக்கோமா? ஸோ அப்போது அதில் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே இவர் வந்து பிறக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சில் பிறக்கிறாரு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இறந்து போயிடுறாரு. ஸோ இரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னா நம்ம என்ன படிச்சிருக்கோம்? அப்போ தான் வந்து அவரோட பேரில் ஒரு நூலகமும் தொடங்கப்பட்டிருக்கு. ஆமாவா? இந்த நூலகம் எங்கே தொடங்கப்பட்டிருக்கு? சென்னையில் பெசன்ட் நகர் அல்லது திருவான்மியூர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல இவர் பேரில் ஒரு நூலகத்தை திறந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் அவர் இறக்குறாரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அவரது பெயரில் ஒரு நூலகமும் அமைச்சிருக்காங்க.
அடுத்தது பாருங்க, தம் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார். ஸோ அவரோட வாழ்க்கை வரலாறு எந்த இதழில் எழுதுறாரு? ஆனந்த விகடன். என்னன்னு எழுதுறாரு அப்படின்னா என் சரிதம் அப்படின்னு எழுதுறாரு. சரிங்களா? ஸோ இதழ் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆனந்த விகடன். உவேசாவினுடைய வாழ் வாழ்க்கை வரலாறு அது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா என் சரிதம் அப்படிங்கிறது தான் அந்த பெயரில் நூலாக வெளிவந்திருக்கும். சரியா? இதை என் கதை அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த என் கதை அப்படிங்கிறது யாருடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவருடையது. ஓகேவா? ஸோ இது ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், சிறப்பு குறிப்புகள். உவேசா பற்றி இருக்கக்கூடிய சிறப்பு குறிப்புகள். உவேசாக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் நிறுவப்பட்ட டாக்டர் உவேசா நூல் நிலையம் இன்னும் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. சொன்னோமா? ஸோ பெசன்ட் நகர் அல்லது திருவான்மியூர் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அவருக்கு ஒரு நூலகம் வந்து கட்டியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில். அது வந்து உவேசா நூல் நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. இன்னும் வந்து அந்த நூலகம் பயன்பாட்டில் இருக்குது. அடுத்தது உவேசா அவர்களின் தமிழ் பணிகளை வெளிநாட்டு அறிஞர்களான இரண்டு பேர் வந்து பாராட்டியிருக்காங்க. யார் யார் அப்படின்னா ஒன்று ஜி யு போப், இன்னொன்று சூலியன் சூலியல் வின்சோன். ஓகேவா? ஸோ ஜி யு போப்பும் பாராட்டியிருக்காரு, சூலியல் வில்சோன் அப்படிங்கிறவரும் பாராட்டியிருக்காரு. அடுத்தது நடுவண் அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உவேசா அவர்களுடைய தமிழ் பணிகளை பாராட்டி ஒரு அஞ்சல் தலையை அவருக்காக வெளியிட்டிருக்காங்க. எந்த ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு. ஓகேங்களா? என் எவ்வளோ காயின், அதாவது எவ்வளோ ரூபாயில் வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னா ஐந்து ரூபாய் வந்து வெளியிட்டிருப்பாங்க. சரியா? இதையும் வந்து சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட். இது வரைக்கும் பாருங்கள், நடுவண் அரசு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியிட்ட சிறப்பு அஞ்சல் தலை. ஸோ இதுதான் வந்து இந்த அஞ்சல் தலை. அடுத்தது நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா கவர்மெண்ட் மெட்டீரியலில் அவரை பற்றி இருக்கக்கூடிய சில குறிப்புகள், செய்திகளை பார்த்துடலாம். அவருடைய இயற்பெயர் என்னது? வேங்கடரத்தினம். ஊர் பெயர் என்ன? உத்தமதானபுரம். எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர் மாவட்டம். பெற்றோர் யார் அப்படின்னா வேங்கட சுப்பையன். காலம் பத்தொன்பது இரண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. எப்போ இறக்குறாரு அப்படின்னா இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் அவர் பெயரில் ஒரு நூலகம் அப்படிங்கிறதும் அமைக்கப்பட்டிருக்கும். எங்கே அமைக்கப்பட்டிருக்கும்? சென்னை பெசன்ட் நகரில் அமைக்கப்பட்டிருக்கு. இவருடைய சிறப்பு பெயர்கள் தமிழ் தாத்தா, மகா மகோபாதித்யாய, திராவிட வித்யாபூஷணம், தட்சிணாத்திய கலாநிதி. ஓகேவா? அடுத்தது ஆசிரியர் பெயர். இவருடைய ஆசிரியர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அப்படிங்கிறவர் தான் உவேசாவுடைய ஆசிரியர். இவர் இந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை உவேசாவுக்கு இட்ட பெயர் என்ன அப்படின்னா என்ன பெயரிட்டிருப்பார்? சாமிநாதன் அப்படின்னு பெயரிட்டிருப்பார். சரிங்களா? ஸோ சிறப்புகள் பார்க்கலாம். உவேசாவுடைய சிறப்புகள் பாருங்கள்.
ஆசிரியர் மீனாட்சி சுந்தரனார். உவேசாக்கு வைத்த பெயர் சாமிநாதர், இப்போ தான் பார்த்தோம். உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பதன் சுருக்கமே உவேசா. அடுத்தது ஓலைச்சுவடிகளை ஆற்றிலிருந்து எடுத்த இடம் எங்கேருந்து உவேசா எடுத்திருப்பாரு? ஈரோடு மாவட்டம் கொடுமுடி. அடுத்தது யார் காப்பார் என்று தமிழன்னை இயங்கிய போது நான் காப்பேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அவர் தான் யாருன்னா உவேசா. ஸோ இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நாலு பாயிண்ட்டுமே முக்கியமானது. அடுத்தது தமிழ்நாட்டில் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள். கீழ்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, நெக்ஸ்ட்டு உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி மகால் நூலகம் தஞ்சாவூர். இந்த இடத்துலலாம் ஓலைச்சுவடிகள் வந்து பாதுகாக்கப்படுது தமிழ்நாட்டில். ஓகேங்களா? அடுத்தது குறிஞ்சிப்பாட்டில் உள்ள பூக்களின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஒம்பது. உவேசா முதலில் கண்டுபிடித்த பூக்களின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஆறு. அப்புறம் வந்து அந்த மூன்று நூல்களை கண்டுபிடிச்சி அச்சில் பதிப்பிக்க கொடுத்துருப்பாருன்னு பார்த்தோம் இல்லையா? அடுத்தது பனை ஓலையை பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுதுவது ஓலைச்சுவடி என்று பெயர். நெக்ஸ்ட் பாருங்க, ஓலைச்சுவடி எழுத்துக்களில் புள்ளி இருக்காது, ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு இருக்காது. இது வந்து நமக்கு புக்கில் பார்க்காத பாயிண்ட்டு. ஓகேவா? புள்ளி இருக்காது, ஒற்றை கொம்பு இருக்காது, இரட்டை கொம்பு இருக்காது. பேரன் என்பதனை பெரண என்றும் பேரண என்றும் எழுதலாம். ஸோ அப்போது பேரன் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் எழுதியிருக்காங்க? ஒன்று பெரண அப்படின்னு எழுதியிருக்காங்களாம், இன்னொன்று அதே வந்து நெடில்லையும் எழுதியிருக்காங்க, பேரண அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், குறிஞ்சிப்பாட்டு பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று. இதன் ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர். பார்த்தோமா? ஸோ குறிஞ்சிப்பாட்டு பத்து பாட்டு நூல்களில் ஒரு நூல், இதனுடைய ஆசிரியர் கபிலர். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் உவேசா நூல் நிலையம் சென்னை பெசன்ட் நகரில் தொடங்கப்பட்டது. பெசன்ட் நகர் அப்படிங்கிறத இன்னொரு இதுவாக என்ன சொல்கிறாங்க? திருவான்மியூர். அடுத்தது இரண்டாயிரத்தி ஆறில் நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பிச்சது இல்லையா? ஸோ அதை பார்த்துருந்தோம். அந்த ரூபாய் எத்தனை ரூபாய் அப்படின்னா ஐந்து ரூபாய் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து சிறப்புகள், உவேசாவுடைய சிறப்புகள். அடுத்தது நெக்ஸ்ட்டு உவேசார் தனது வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் என்ற பெயரில் எந்த இதழில் வெளியிட்டிருக்காரு? ஆனந்த விகடன் இதழில் வெளியிட்டிருக்காரு. அப்போ இன்னொன்று சொன்னேன், என் கதை அப்படின்னு சொன்னோன்னா என் கதை அப்படிங்கிற வாழ்க்கை வரலாறு யாருடையது? நாமக்கல் வே ராமலிங்கனார். அடுத்தது உவேசாவின் தமிழ் பணியினை ஜியு போப், சூழியல் வின்சோன் ஆகிய இரண்டு ஆங்கிலேய ஆங்கிலேயர்கள் வந்து பாராட்டியிருப்பாங்க. சரிங்களா? வெளிநாட்டு அறிஞர்கள் வெளிநாட்டு அறிஞர்கள் ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் ஜியு போப், சூழியல் வின்சோன். அடுத்தது உவேசா நினைவு இல்லம் எங்கே உள்ளது அப்படின்னா உத்தமதானபுரத்தில் இருக்குது. அடுத்தது உவேசா எண்பது நூல்களை பதிப்பித்தார். நான் சொன்னேன்னா அப்பயே சொன்னேன், எண்பது நூல்களை வந்து அவர் பதிப்பிச்சிருக்காரு. அதுதான் என்னென்ன நம்ம அங்கேயே பார்த்தோம். எட்டு தொகையில் எட்டு, பத்து பாட்டில் பத்து, சீவக சிந்தாமணியில் ஒன்று, சிலப்பதிகாரத்தில் ஒன்று, மணிமேகலையில் ஒன்று, புராணங்கள் பன்னெண்டு, உலா மூணு, அடுத்தது கோவை ஆறு, தூது ஆறு, வெண்பா நூல்கள் பதிமூணு, அந்தாதி மூணு, பரணி இரண்டு, மும்மணி கோவை இரண்டு, இரட்டைமணி மாலையில் இரண்டு, பிற பிரபந்தங்கள் நாலு. ஸோ அடுத்தது உவேசா முதலில் பதிப்பித்த நூல் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. உவேசா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நூலை பதிப்பிச்சிருக்காரு. அந்த நூல் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம ஸ்கூல் புக் ப்ளஸ் கவர்மெண்ட் மெட்டீரியலில் உவேசா அவர்களை பற்றி கவர் ஆகக்கூடிய கண்டென்ட். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், நம்ம என்னென்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பதில் வந்து என்ன பண்ணியிருப்பார், எந்த நூலை பதிப்பிச்சிருப்பார்? தமிழ் விடு தூது அப்படிங்கிற நூலை பதிப்பிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தமிழ் சாரி முப்பதில் தமிழ் விடு தூதை பதிப்பிக்கிறாரு. அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் எந்த நூலை பதிப்பிச்சாருன்னு பார்த்தோம், புறநானூரை பதிப்பித்திருப்பார். முதல் முதல்ல புறநானூரை பதிப்பிச்சிருப்பார். அடுத்தது என்ன பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இவர் பேரில் ஒரு நூலகம் தொடங்கப்பட்டிருக்கு. எங்கே அப்படின்னா சென்னையில். எந்த இடத்துல தொடங்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம், திருவான்மியூர் அல்லது பெசன்ட் நகரில் தொடங்கப்பட்டிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில். ஓகேவா? அப்போ தான் அவர் இயற்கையும் எழுதியிருப்பார், அப்போ தான் இறந்தும் இருப்பார். அவர் பிறந்த வருடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? பிறப்பு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. காங்கிரஸ் தோன்றுவதற்கு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி பிறந்தாருன்னு சொன்னோன்னா, ஸோ பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பிறந்திருப்பார். இவருடைய பிறந்த நாளை தான் தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க, இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய முதலமைச்சர். சரிங்களா? ஸோ உவேசாவை பற்றி இருக்கக்கூடிய கண்டென்ட்டு இதுதான். இதை மட்டும் நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டாலே போதுமானது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுதா, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு சொல்லணுமா, இல்லை புரியாமல் ஏதாவது இருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே வந்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சி லக்குவனாரை பற்றியும் தேப்போ மீனாட்சி சுந்தரனாரை பற்றியும் இதே மாதிரியே நம்ம பார்த்துடலாம். சரிங்களா?